Hi friends, welcome to Golden House in Tamil. திருச்சியிலேருந்து கோகிலாங்கிற ஒரு சிஸ்டர் என்கிட்ட இந்த பீட்ரூட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சக்கரவள்ளி கிழங்கோட கொடி வாங்கியிருந்தாங்க. அதை நட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சம் சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் அதை பார்த்துட்டு அந்த சந்தேகத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு இந்த புதினா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க வந்து வீடியோவும் அனுப்பி அவங்க வந்து ஒரு டிப்ஸும் சொல்லியிருக்காங்க, கேட்டு பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அந்த வீடியோவை உங்களுக்காக.
ஆகும். ஆ சிஸ்டர், இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இது நீங்கள் வீடியோவாக கூட ஷேர் பண்ணுங்கள், இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். புதினா வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம தண்டு வச்சு தானே நம்ம வளர்ப்போம். அதை விட ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் எத்தனை வந்து அந்த எட்ஜ் இருக்கு பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு லீஃப் மட்டும் மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதை அப்படியே கட் பண்ணி உடனே வேற ஒரு இதில் வந்து மாற்றி நட்டு வச்சிங்கன்னா இது எல்லாமே ஒன்று கூட ஃபெயிலியர் ஆகாமல் எல்லாமே முளைச்சி வருது பாருங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக வேற வருது. நான் பெருசாக உரம்லாம் எதுவும் கொடுக்கறதே இல்லை. இந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த கம்போஸ்ட் போட்டு நான் பாட் மிக்சிங் ரெடி பண்ணி வச்சது தான். கொக்கோபீட் மட்டும் மேலே கொஞ்சம் ஒரு ஒரு லேயர் போட்டு இதை நட்டு வச்சேன். ஒரே ஒரு குச்சி தழைஞ்சு வந்துச்சு, அது ஃபுல்லாக வளர்ந்துச்சு. அதுலேருந்து கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு நிறைய புதினா தேவைப்படுதுன்றதுக்காக நான் பக்கத்து பக்கத்தில் கிடைக்கிறதுல எல்லாம் இதை கட் பண்ணி கட் பண்ணி வச்சு இப்போ வளர்த்துட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ வச்சது தான் இதெல்லாம். ஒரு டென் டேஸ்க்குள்ள அந்த கீழே இருக்கிற ரெண்டும் டென் டேஸ்க்குள்ள அது வளர்ந்துருச்சு, வேர் பிடிச்சிருச்சு. அதனால அந்த எட்ஜு மட்டும் கட் பண்ணி நட்டிங்கன்னா உடனே அது வந்து வேர் பிடிச்சிக்குது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, வீடியோவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.